ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா நடவுக்கு தயாரான ஒரு வயல் காடு தான் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு உழவு வந்து போட்டாச்சுங்க. ஸோ இனி என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, நிறவணும். ஸோ சேறு நிறவணும். அதை தண்ணியில் வந்து இந்த விவசாயி வந்து வச்சுட்டு போயிருக்கு அப்படிங்க. ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நாற்றெல்லாம் வந்து பிடுங்கியாச்சுங்க. ஸோ தாய்க்குளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நாற்று வந்து வாடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அழகாக வந்து வச்சுட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு காலையில் வந்து கண்டிப்பாக வந்து நடவு வந்து செஞ்சிருவாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து பிடுங்கி அப்படியே கத்தரட்டி கட்டி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து இந்த தென்னை மரப்பட்டையிலோ அல்லது வந்து வாழை மரத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா சேறு அப்படியே சூப்பராக நிறைவே கொடுத்துட்டே போனோம் அப்படின்னா தாய்க்குளங்கள் அப்படியே நெட்டிட்டு வந்துடுவாங்க. ஸோ ஏக்கராக்கு நடவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கு தாய்க்குளங்கள் கிடைக்கிது. ஸோ ரொம்ப அழகான ஒரு தருணம். Thank you.